வணக்கம், வாழ்க வளமுடன். தினமும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வது நம்ம மூளையின் ஆரோக்கியத்திற்கும் மனநலத்திற்கும் மிக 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 உதவியாக இருக்கும். அப்படி நான் எதையாவது தேடிட்டே இருப்பேன் புதுசாக கற்றுக்கிறதுக்கு. ஒரு வாட்ஸ்அப் பதிவு அடிக்கடி திரும்ப திரும்ப வரக்கூடியது, நல்லவங்கள்லாம் அதை அடிக்கடி ஷேர் பண்ணுவாங்க. தமிழனின் பெருமை என்கிற அளவுக்கு அதை சொல்லியிருப்பாங்க. அதை உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இந்த பதிவோட தலைப்பு, பர்மாவில் தேக்கு மரத்தை வெட்டி நீங்கள் கடலில் போட்டால் அது எங்கே போய் சேரும் தெரியுமா? என்னடா இது, கடலில் போட்டால் அது எங்கே போய் சேரும்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்ன ஆச்சரியமாக இருக்கும். அது போய் சேரும் இடம் தனுஷ்கோடி, ராமேஸ்வரத்துக்கு தாண்டி இருக்கிறது. ஆம், அது தமிழன் கண்டறிந்த தொழில்நுட்பம். தனது நுண்ணறிவால் நீரோட்டத்தை பயன்படுத்தி தமிழன் செய்த சாதனைகள் நிறைய. தமிழகத்தில் எழுபத்தொம்போது கோயில்களில் கடல் ஆமை சிற்பங்கள் உள்ளன. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? கடல் ஆமைகள் கடலில் இருக்கும் நீரோட்டத்தை பயன்படுத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை மிதந்தபடி சுலபமாக பல இடங்களுக்கு சென்றடைந்தன. இதை கவனித்த நம் தமிழன் கப்பல் போக்குவரத்தில் நீரின் ஓட்டத்தை பயன்படுத்தி செலுத்த துவங்கினான். இதனால் அவன் இருபதாயிரக்கும் மேற்பட்ட கடல் தீவுகளை கண்டறிந்தான். இதுவரை எந்த நாட்டின் கடல் படையும் போக முடியாத பல இடங்களை, துறைமுகங்களை கண்டறிந்தான். மத்திய தரைக்கடல், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பல வியாபாரம் புரிந்து பெரும் வெற்றியடைந்தான். பல நாடுகளையும் கைப்பற்றினான். கடலில் பாறைகளில் கப்பல் மோதினால் அதன் முன்பகுதியை அப்படியே கழற்றி விட்டு நகரும் தொழில்நுட்பம் தமிழன் மட்டும்தான் பயன்படுத்தினான். பிற்காலத்தில் ஐரோப்பியர்கள் நம்மிடம் கற்றுக்கொண்டனர். உலகில் Brazil, Japan, China, Australia, Korea போன்ற நாடுகள் பல பகுதிகளில் தமிழ் மன்னர் தான் ஆட்சி புரிந்து வந்திருக்கின்றனர். கொரியாவை தமிழ் அரசி ஒருவர் ஆண்டிருக்கிறார். சீனாவில் ஐந்து ஊர்கள் பாண்டியன் என்ற பெயரில் இருக்கின்றன. பாண்டியன் என்றால் சீன அகராதியில் பொருளே இல்லை. அப்போனா நம்ம பாண்டியர்கள் தான் அங்கே ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. சீனாவில் இருக்கும் கலைகள் அனைத்துக்கும் முன்னோடி தமிழன் தான். போதி தர்மன் நினைவுக்கு வருகிறாரா? அதுதான் உண்மை. கொலம்பஸ் கண்டறிந்தது எல்லாம் தமிழன் தொழில்நுட்பம்தான். அதாவது கொலம்பஸ் கண்டறிந்த வழித்தடமும் ஆமைகளின் நீரோட்டத்தை வழித்தடமும் ஒன்றுதான். ஆமைகளின் உருவம் கோயிலில் அமைக்க அது மட்டுமா காரணம்? இல்லை, நம் பண்பாட்டுக்கும் ஆமைகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆம், தமிழ் பெண்கள் மகப்பேறுக்காக தாய் வீடு செல்வர். விலங்குகளின் ஆமைக்கு மட்டுமே இந்த பழக்கம் உண்டு. தான் பிறந்த இடத்துக்கு இனப்பெருக்கத்திற்காக ஆமைகள் செல்லும். தமிழகத்தில் மட்டுமே இந்த பண்பாடு உண்டு.
அப்படின்னு சொல்லி இந்த பதிவு முடியுது. அதாவது நம்மளோட வாழ்வியலுக்கும் கடல் ஆமைகளுக்கும் உள்ள தொடர்பு இதில் விளக்கியிருக்கிறாங்க. இதில் பல விஷயங்கள் நம்ம படிப்பு அறிவுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த ஹிஸ்ட்ரியில் இதெல்லாம் இல்லையே என்ன குதர்க்கமாக நம்ம யோசிப்போம். ஆராய்ச்சி பண்ணுங்க, அதுதான் நான் சொல்கிறது. திரும்ப திரும்ப நம்ம ஆராய்ச்சி தமிழனின் தொன்மையையும் தமிழனின் மருத்துவ அறிவையும் தமிழனின் நுண்ணறிவையும் தமிழனின் தொழில்நுட்ப அறிவையும் ஆராய்ச்சி செஞ்சாலே போதும், நம்ம வல்லரசாக மாறலாம். இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. அதனால் புதுசாக கற்றுக்குவோம், டெய்லி கற்றுக்குவோம். Daily learning உங்களை புதுசாக ஒரு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி இருக்கும் உங்கள் உடம்புல. வாழ்க வளமுடன்.